ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் அலகுப்பயிற்சி1ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். F of x is equal to root of 1 கூட்டல் ரூட் ஆஃப் 1 கழித்தல் ரூட் ஆஃப் 1 கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் என்ற சார்பின் மதிப்பகத்தை காண்கன்னு சொல்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், இது எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. F of x is equal to root of 1 கூட்டல் ரூட் ஆஃப் 1 கழித்தல் ரூட் ஆஃப் 1 கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர். அப்போது இந்த 1 கழித்தல் எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம இது பார்த்திங்கன்னா எந்த வடிவில் இதில் மதிப்புகள் பார்த்திங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பகம் தானே கேட்குறாங்க. மதிப்பகம் is equal to கழித்தல் 1 0 1ன்னு இருக்கும். அப்போது x square is equal to 1 கழித்தல் 1 0 எனில் ரூட் ஆஃப் 1 கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் என்பது மிகை எண் அல்லது 0 என்று இருக்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மதிப்பகம் பார்த்தீங்கன்னா கழித்தல் 1 0 1 தான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.